அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய En Mann En Makkal யாத்திரை நூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளை தாண்டி வந்து கொண்டிருக்கின்றோம். நூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியாக வீரபாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கக்கூடிய இளம்பிள்ளை இந்த பகுதியில உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கேயும் பார்த்திராத ஒரு எழுச்சி மிகுந்த வரவேற்பு. ஆரம்பித்த இடத்திலிருந்து கடைசி வரை நம்முடைய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பொதுமக்கள், குறிப்பாக நெசவாளர்கள், கைத்தறி தொழிலில் இருப்பவர்கள், விவசாய பெருமக்கள் அனைவரும் கூட இந்த யாத்திரை தங்களுடைய யாத்திரையா, இது என்னுடைய யாத்திரை, என்னுடைய மண், என்னுடைய மக்கள் என்று சொல்லி இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இது உங்களுடைய யாத்திரை தான் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். காரணம், நம் அனைவரும் சேர்ந்து இந்த மண்ணிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக துணிந்து நடக்க ஆரம்பித்திருக்கின்றோம். தமிழகத்திலே அரசியல் மாற்றம் வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம். அதுவும் சாதாரண அரசியல் மாற்றம் வேண்டாம், வளர்ச்சி இருக்கக்கூடிய அரசியல் மாற்றம் வேண்டும், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி வேண்டும், குடும்ப ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், சாமானிய மனிதர்களை ஆட்சி கட்டளை அமர வைக்க வேண்டும் என்பதை முழு குறிக்கோளாக வைத்துக் கொண்டு இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து ஆறு மாத காலமாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்திலும் கூட மக்களுடைய எழுச்சியும் வரவேற்பும் பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. தமிழகத்தில் எந்த அளவுக்கு சாதாரண நம்முடைய மக்கள் ஒரு மாற்றம் வேண்டும் என்பதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். அதுவும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வைப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள் என்பதை இந்த யாத்திரை செல்லுகின்ற இடத்தெல்லாம் பார்த்துக் கொண்டு வந்திருக்கிறோம். சாதாரண ஊருக்காக வந்திருக்கிறோம். வீரபாண்டியை பொறுத்தவரை சரித்திரத்திலே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு ஊர். ஆயிரத்தி எட்டு சிவலிங்கள் ஒரு கோயிலாக இருக்கக்கூடிய வீரபாண்டி தொகுதிக்கு வந்திருக்கின்றோம். திருமூலர் ஐயாவுடைய ஒரு பெரும் சீடராக இருந்த கஞ்சமலை சித்தரையா வாழ்ந்த மண்ணு. சித்தருக்கெல்லாம் சித்தராக கஞ்சமலை சித்தரையா இந்த மண்ணில பரம்பொருள் சாட்சியாக நமக்கெல்லாம் அருள் பளித்துக் கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளை, திருமணி முத்தாறு நதி இருக்கக்கூடிய ஊர். இந்த நதியினுடைய மைய புள்ளி வீரபாண்டி தொகுதியில இருக்கு. திருமணி முத்தாறு இந்த நதியினுடைய பேர்லயே நமக்கு தெரியுதுங்க. ஒரு காலத்துல கடல்ல முத்தெடுத்து பார்த்திருக்கின்றோம். தமிழ்நாட்டுல ஒரு நதியில முத்தெடுத்திருக்காங்கன்னா திருமணி முத்தாறு, இந்த நதியிலே முத்தெடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட வரலாறு இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சொந்தங்களுக்கும் கூட இருக்கு. ஏங்க, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் நம்முடைய தாய், அவர்கள் போட்டிருக்கக்கூடிய மூக்கில் அணிந்திருக்கக்கூடிய மூக்குத்தியும் கூட திருமணி முத்தாறிலிருந்து எடுக்கப்பட்ட முத்திலே செய்யப்பட்ட மூக்குத்தி. இன்னைக்கு கோயில்ல போய் பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு எழுபது ஆண்டு காலமாக இந்த ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியை பார்த்திருக்கோம். ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியை விட மோசமாக இந்த திமுகவுடைய ஆட்சி இருக்கு. இன்னைக்கு இதே ஊர்ல போய் வீரபாண்டியில பாத்தீங்கன்னா மணிமுத்தாறை பொறுத்தவரை இந்த ஊருடைய சாக்கடையாக கூவமாக மாற்றி வைத்திருக்கின்றார். ஒரு காலத்துல முத்து எடுக்கப்பட்ட முத்து கடல்ல தாங்க முத்து கிடைக்கும். மணிமுத்தாறிலே முத்து கிடைத்திருக்கிற சரித்திரம் சொல்கிறது. முன்னோர்கள் காலத்திலே முத்து எடுத்திருக்கிறாங்க, முத்தை பார்த்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சாக்கடையாக கூவம் நதியாக மணிமுத்தாறை மாற்றி வைத்திருக்கின்றார். இதெல்லாம் பாருங்க, எப்படிப்பட்ட பெருமையை அவர்கள் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். பெருமை இருக்கக்கூடிய சிறு சிறு ஊர்கள் இந்த வீரபாண்டியில் இருக்கு. ஆட்டியாம்பட்டி என்று சொன்னால் கைமுறுக்கு, இளம்பிள்ளை என்று சொன்னால் கைத்தறி நெசவு. இந்த வீரபாண்டி தொகுதியை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய எல்லா சிறு சிறு ஊர்களுக்கும் ஒரு சரித்திரம், ஒரு பாரம்பரியம், ஒரு பெருமை இருக்கிறது. எனக்கு அப்படிப்பட்ட சரித்திர சான்றில் இருக்கக்கூடிய அற்புதமான ஊரிலே En Mann En Makkal யாத்திரை நூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியாக நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி. குறிப்பாக இளம்பிள்ளையும் சுத்தி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை மட்டும் சேர்த்தி நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட கைத்தறி விசைத்தறி தொழில்கள் இங்க இருக்கு. நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட பல்லடம் பகுதி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளம்பிள்ளை பகுதி. ஏங்க, இந்தியாவிலே ஒரே ஊர்ல கான்சென்ட்ரேட்டட் கிளஸ்டரா ஒரு குறிப்பிட்ட சதுர கிலோமீட்டருக்குள்ள இந்தியால எங்கேயும் கூட நான்கு லட்சம் கைத்தறி விசைத்தறிகள் இயங்குவது எங்கேயும் கூட கில்லை, அது இளம்பிள்ளையில் இருக்கு. சாதாரண பட்டிக்கு உற்பத்தி ஆகலை. சாமுத்திரிகா பட்டிலிருந்து, அபூர்வ பட்டிலிருந்து, எம்போஸ் பட்டிலிருந்து, ஆல் எம்போஸ் பட்டிலிருந்து இந்தியாவே பெயர் சொல்லக்கூடிய திருமணம் என்று சொன்னால் இளம்பிள்ளைக்கு போலாம் என்று சொல்லும் அளவுக்கு அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த நெசவாள பெருமக்களும் கூட En Mann En Makkal யாத்திரைக்கு வந்திருக்கிறேன். சகோதர சகோதரர்களே, குறிப்பாக நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் இங்கிருக்கக்கூடிய நெசவாள பெருமக்களோடு தொடர்ந்து நின்று கொண்டிருக்கின்றார். கடந்த மூன்று ஆண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே பதினைந்து நெசவாளர் நேரடி விற்பனை நிலையத்தை நம்முடைய மத்திய அரசு நடத்தி கொண்டிருக்கின்றார். இதிலே பயனடைந்த நெசவாள பெருமக்கள் மட்டுமே ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்து பேர் மத்திய அரசினுடைய நேரடி நெசவாளர் விற்பனை சந்தை மூலமாக பயனடைந்திருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளை, எனக்கு மிகவும் வருத்தமான விஷயம், ஒரு பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலமாக ஒரு விசைத்தறி அமைக்க வேண்டும் என்றால் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மானியம் நம்முடைய மத்திய அரசு கொடுக்கிறார். பட்டியலின சகோதரி, பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய பெண் சகோதரி ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டத்திலே விசைத்தறி ஆரம்பிப்பதாக இருந்தால் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மானியம். கர்நாடகாக்கார மானியம் வாங்குறான், ஆந்திராக்கார மானியம் வாங்குறான், இந்தியாவில எல்லோருமே மானியம் வாங்குகின்றார். ஆனா இந்த திட்டத்தை பத்தி தமிழக அரசு யாருகிட்ட எடுத்து சொல்லாத காரணத்தினால், எங்கேயும் வந்து பேசாத காரணத்தினால் தமிழகத்திலே கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒருவர் கூட இந்த திட்டத்திலே அப்ளிகேஷன் கூட கொடுக்கல. பாருங்க, பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டத்திலே கைத்தறி தொழிலை ஆரம்பிப்பதாக இருந்தால் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மானியம். தமிழகத்திலே ஐந்து ஆண்டுகள்ல ஒருவர் கூட அப்ளிகேஷன் கொடுக்கும். கர்நாடகால முன்னூறுக்கும் மேற்பட்டவர் அப்ளிகேஷன் கொடுத்திருக்கிறார். எல்லா மாநிலங்களும் கூட மோடி ஐயாவுடைய திட்டம் எப்படி நம்ம மக்களுக்கு பயன்படுத்துவது, எப்படி மோடி ஐயாவுடைய திட்டத்தை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துச் செல்வது, எப்படி மோடி ஐயாவுடைய திட்டத்தை கீழ்மட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு எடுத்துச் செல்வது என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசுகள் யோசித்தால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மட்டும்தான் மோடி ஐயாவுடைய திட்டத்தை தடுக்கணும், ஸ்டிக்கர் ஒட்டணும், போட்டோ மேல போட்டோ ஒட்டணும், திட்டத்தினுடைய பெயரை தமிழ்நாட்டில் மாத்தணும், யாருக்குமே தெரியக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு இங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். இவங்களும் செய்ய மாட்டாங்க. செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய திட்டத்தை பட்டி தொட்டி எல்லாம் வருவதை கூட தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், நான் சொல்லியிருக்கக்கூடிய திட்டத்தில் ஐந்து ஆண்டுகள்ல ஒருவர் கூட அப்ளிகேஷன் கொடுக்க. ஏன் நம்மிடம் பட்டியலின சகோதர சகோதரிகள் யாரும் படிக்கலையா? வேலை வாய்ப்பு ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஏக்கத்தில் அவங்க இல்லையா? கண்டிப்பா இருக்கா. அரசு அதிகாரிகள் அவங்க அப்ளிகேஷனை கொடுத்து ஃபில் பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்தா மோடி ஐயா பணம் கொடுக்கிறாங்க. அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான தொழில் வாய்ப்புகளை இந்த பகுதியில உருவாக்கலாம். சகோதர சகோதரி, இன்னைக்கு சூரிய சக்தி மின்சாரம் மூலமாக அதிகபட்சமாக எட்டு விசைத்தறிகள் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மத்திய அரசினுடைய மானியத்தை தமிழகத்தில் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இரண்டு புள்ளி எட்டு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை சூரிய சக்தி மின்சாரத்தில் இயங்கக்கூடிய விசைத்தறிகளுக்கு நம்முடைய மத்திய அரசு மானியம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் விசைத்தறியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதற்காக இந்த திட்டங்களை சொல்றாங்க ஐயா. ஆனா இன்னைக்கு இளம்பிள்ளையை பொறுத்தவரை பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கு. நான் திட்டங்களை சொல்லி இருந்தாலும் சரி, இதெல்லாம் மத்திய அரசு கொடுக்குதுன்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு இளம்பிள்ளையிலே கைத்தறியும் நெசவு தொழிலும் நலிந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் தொழிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். ஊரை விட்டு போலாமான்னு யோசிக்கிறார். நான்கு லட்சம் விசைத்தறிகள் இருக்கக்கூடிய இந்த ஊரிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இளைஞர்கள் எல்லோருமே நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்றார்.
குஜராத் போன்ற மாநிலத்தில் பாத்தீங்கன்னா ஜிஐடிசி என்று வரும்போது ஒரு சகோதரர் அற்புதமா சொன்னார், குஜராத் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். அவங்க வேலையே வந்து ஊர் ஊர்ல தொழில் முனைவோர்களுக்கு ஆதரவாக நின்று தொழிலை வளர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பு காட்டி அந்த அரசு வேலை செய்கிறது. ஆனா தமிழகத்தில் தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் கமிஷன் கொடுக்கணும். பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் கமிஷன் கொடுத்து தான் தமிழகத்தில் தொழிலை நடத்த முடியும். மாநில அரசு எங்கே